ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க ஜெயலட்சுமி. வெளிநாடுகளில் இருக்கிற பெண்களும் பயன்படுத்தக்கூடிய விளக்கெண்ணெய், நம்மளுடைய castor oil பற்றி பேச வந்திருக்கேன். இந்த castor oil விளக்கெண்ணெய் பற்றி பேசும்போது விளக்கெண்ணெய் அப்படின்னு சொன்னால் எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும் தெரியுமா? எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது என்னோட டைரக்டர், ஒரு குருஸ்தானத்தில் நான் பார்க்கக்கூடிய, நான் ஒர்க் பண்ண ஒரு ப்ராஜெக்டில் எனக்கு டைரக்ட் பண்ணக்கூடிய சமுத்திரக்கனி சார் எனக்கு ஞாபகத்துக்கு வருவார். அவர் ஒவ்வொரு ஷாட்லேயும் என்னோட ஆரம்ப காலகட்டத்தில் நான் செல்வி அரசி பண்ணும்போது அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணார். அதெல்லாம் ஆரம்ப கட்டம் என்னோட நடிப்பு, என்னோட ப்ரொஃபஷனில் என்னோட ஆரம்ப காலகட்டம். அதெல்லாம் நான் எப்படி கேமரா பார்க்கணும், எந்த மாதிரி நான் வந்து பேசணும், எப்படி நேச்சுரலாக நடிக்கிறது, இதெல்லாம் நான் வந்து அன்நேச்சுரலாக பண்ணுறேன், மைனஸஸ் இருக்குது, இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி எனக்கு சொன்னவர் சமுத்திரக்கனி சார். சமுத்திரக்கனி சார் நம்ம வந்து நடிச்சுட்டு இருக்கும்போதே அப்போல்லாம் நாங்கள் வந்து குழந்தைங்க மாதிரி அவர்கிட்ட ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி, அவர் வந்தாலே வந்து லைக் ஒரு பயமும் இருக்கும். அட் the same time வந்து அவர் வந்து கரெக்டாக சொல்லி கொடுப்பாரும் கூட, இது உனக்கு மைனஸாக இருக்குது, இதை இப்படி பண்ணாத, நீ இப்படி பேசு அப்படின்னு சொல்லும்போது அடிக்கடி not only என்ன மட்டும் இல்லை, நிறைய அந்த டைமில் இருந்த வளர்ந்து வந்துட்டு இருந்த ஆர்டிஸ்ட் எல்லோருமே ஒரு குழந்தைங்க மாதிரி ட்ரீட் பண்ணி எல்லாருமே பார்த்தீங்கன்னா, ஏய் விளக்கெண்ண, ஏய் விளக்கெண்ண, இது பண்ணாத, உன்கிட்ட இப்படி பண்ணாதேன்னு தானே சொன்ன விளக்கெண்ண, ஏன் பண்ண? இப்போ கேமரா டேக் ஓடிட்டு இருக்கும்போது வந்து சரியா பண்ணலன்னா அவர் அந்த இது ஸ்க்ரீன் பக்கத்துல இருந்த அவர் கத்துவாரு, ஏ விளக்கெண்ண நான் உங்ககிட்ட இப்படியா பண்ண சொன்னேன் அப்படின்னு பேசுவார். பட் வேற எதுவுமே திட்டுறதோ, ஹார்டான ஒரு ஹார்ஷான ஒரு வேர்டு நம்ம கிட்ட யூஸ் பண்றதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லைனாலும் அந்த விளக்கெண்ணெய் அப்படின்ற ஒரு வார்த்தை அதிகமா என்னையே சொல்லி கூப்பிட்ட ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட குருஸ்தானத்துல இருக்கக்கூடிய திரு சமுத்திரக்கனி அவர்கள் தான். அதனால வந்து இந்த விளக்கெண்ணெயை பத்தி நான் பேசும்போது ஆலோசரன் எனக்கு அவரோட ஞாபகமும் வந்துச்சு. ஏன்னா விளக்கெண்ணெய் எதுக்குமே பயன்படுத்தாம போயிடும், சரியாவே இருக்காது அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் அவர் அந்த டைம்ல பயன்படுத்தினார். இருந்தாலும் கூட ஒரு நல்ல ரோல்ல என்னை வந்து பெர்ஃபார்ம் பண்ண வச்சாங்க. அதுக்கு பிறகு அந்த விளக்கெண்ணெய் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பயனுள்ள ஒரு விளக்கெண்ணையா, விளக்கெண்ணெயோட பயன்களை பத்தி சொல்ற அளவுக்கு வந்து இங்க அமர்ந்து வந்து உங்களோட பேசிட்டு இருக்கேன். ஸோ விளக்கெண்ணெயோட நற்குணங்களை பத்தி பார்ப்போம். என்னோட ஃபேஸுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நேச்சுரலான போட்டோக்ஸ், நேச்சுரல் போட்டோக்ஸ் பற்றி சொல்ல வந்திருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 18 இயர்ஸ் தான் வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அண்ட் டிவி சீரியல்ஸில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து ஏஜ் ஆக ஆக பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு ஸ்கின்னில் வந்து சுருக்கங்கள் விழும், சாகாக ஆரம்பிக்கும், இதெல்லாமே இருக்கும். ஸோ எல்லாருமே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா போட்டோக்ஸ் இன்ஜெக்ஷன் சொல்லிட்டு ஒன்று எடுத்துக்கிறாங்க. ஸ்கின்னு கீழே ஒரு மெடிசின் வந்து போட்டோக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. அது வழியாக நம்மளுடைய வரக்கூடிய சுருக்கங்கள், ஸ்கின் சாகியாக இருக்கிறது, நம்ம வந்து இளமையாக இருக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு ஆன்டி ஏஜிங் காக இப்போ வந்து நிறைய பேர் வந்து காஸ்மெட்டாலஜிஸ்ட்டுக்கிட்ட போகிறாங்க, நிறைய விதமான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறாங்க. நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டிஸ் அவங்களுடைய அழகை மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக, ரிங்கிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு, ஏஜை குறைச்சி காட்டுறதுக்காக நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற இந்த வேலையில் ரீசெண்ட் டைமில் நான் ஒரு படம் ஷூட்டிங் போகும்போது எனக்கு வந்து ஒரு ஆக்ட்ரஸ் சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் போக மாட்டிங்களா, நான் இந்த மாதிரி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், இல்லை நான் வந்து நேச்சுரலாக இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் நான் வந்து அதை ஃபாலோ பண்ணுவேன். Because எனக்கு பயமாக இருக்கும். நான் வந்து உணவில் சேர்த்துக்கிறதுக்கே எதனா ஒன்று பவுடரு இல்லை வந்து எதனா ஒரு பேக் ஃபுட் இல்லை வந்து ஏதாவது ஒன்று அந்த மாதிரி மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எடுத்துக்கிறதுக்குனாலே நான் யோசிப்பேன். Because அதே மாதிரி ஸ்கின்னுக்கும் சரி, ஏதோ ஒரு க்ரீமாக இருந்தாலும் சரி, சன்ஸ்க்ரீனு அது இது எல்லாருமே நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் நான் இன்னைக்கு வரைக்கும் ஷூட்டிங் போகும்போது அந்த மேக்கப் போடுவாங்களே தவிர, otherwise when I go out நான் வந்து I apply only lipstick and eyeliner. So நேச்சுரலான அப்போ வந்து நம்ம வந்து ஒரு அந்த மாதிரி எதுவுமே அன்நேச்சுரலானது, அதாவது ஒரு டாக்டர், ஒரு காஸ்மெட்டாலஜிஸ்ட்டு இல்லை வந்து ஒரு பொட்டாக்ஸ் இன்ஜெக்ஷனாக இருக்கட்டும், ஒரு கலர் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இப்போ நிறைய பேர் நிறைய ஃபாலோ பண்ணுறாங்க, அதுக்குன்னு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க, டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க, அது எல்லாத்தையுமே நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது நம்ம இருக்கிற இடத்துல நமக்கு என்ன அவைலபிளாக இருக்கோ அதை வச்சு நம்மளை மெயின்டைன் பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்ட்டு வரும்போது அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது வரைக்கும் வந்து நான் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரல் போட்டோக்ஸ் அப்படின்னு நான் வந்து இந்த இதை சொல்லுவேன். நான் வந்து ஐ யூஸ் ஆயில்ஸ் நிறைய நான் யூஸ் பண்ணுவேன். ஹேருக்கு பார்த்தீங்கன்னா நான் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுவேன். அது எண்ணெய் காய்ச்சி அதில் வந்து கொஞ்சம் நிறைய விஷயங்கள் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு, இலைகள் அந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நான் எண்ணெய் காய்ச்சி என் ஹேருக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கான வீடியோஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய நான் ஃபாலோ பண்ணுறேன், நான் அப்லோட் பண்ணுவேன். என்னுடைய ஃபேஸுக்கு நான் என்ன யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐ யூஸ் விளக்கெண்ணெய். என்ன விளக்கெண்ணெய் போல் விளக்கெண்ணெய் பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நான் வந்து யூஸ் பண்ணுறது விளக்கெண்ணெய்ங்க. விளக்கெண்ணெய் is best natural Botox அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதை அப்ளை பண்ணுறதுனால ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்குது. நான் வந்து ஐ ட்ரைடு பெரிய பெரிய பிராண்டட் க்ரீம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த க்ரீம்ஸ்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த castor oil ஆட் பண்ணுறாங்க, விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறாங்க. நான் when I smell it, நான் வந்து ஒரு பிராண்ட் சொல்ல நான் விருப்பப்படலை. ஒரு பர்டிகுலர் பிராண்ட் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு க்ரீம், பாடி க்ரீம் நான் ஒன்று வாங்கினேன். அது இப்போ இல்லைங்க, லாங் பேக். எனக்கு அது பிடிச்சிருந்தது, ஸ்மெல் பிடிச்சிருந்தது, நான் அது வாங்கினேன். ஸோ அதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா, இது என்ன இருக்குது, நான் castor oil யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறேன், அந்த சேம் ஸ்மெல்லு வந்து இதுக்குள்ளே இருக்குது. மேலே அந்த அந்த ஒரு ஒரு வாசனைக்காக ஏதோ ஒன்று அவங்க ஆட் பண்ணிக்கிறாங்கன்னா, அந்த நேச்சுரலாக இருக்கக்கூடிய அந்த கேஸ்ட்ரோலோட ஸ்மெல் அதையும் மீறி எனக்கு வருது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த நேச்சுரலாக இருக்கக்கூடிய நமக்கு நம்மளோட இந்தியாவில், நம்மளோட தமிழ்நாட்டில் நமக்கு அவைலபிளாக இருக்கக்கூடிய விளக்கெண்ணெயை எப்படியெல்லாம் நான் பயன்படுத்துகிறேன், எப்படி நான் வந்து என்னோடய ஃபேஸுக்கு பயன்படுத்துகிறேன், எப்படி நான் வந்து வயத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டா என்ன நல்லது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது அவைலபிளாக இருக்குது, நம்ம ஊர்லேயே நமக்கு இது கிடைக்குதா அப்படியெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அது எல்லாத்துக்குமே நான் விளக்கங்கள் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த castor oil பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக ஒரு சீட்லேருந்து எடுக்கக்கூடியது விளக்கெண்ணெய். நம்ம விளக்கெண்ணெய், இந்த விளக்கெண்ணெய் வந்து அதிகமாக வந்து எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் அதிகமாக உற்பத்தி ஆகுதுங்க. மற்றபடி மற்ற கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்கா நான் ஆஃப்ரிக்காவில் வந்து இந்த விளக்கெண்ணெய் இது வந்து நிறைய உருவாகுது. இந்தியா வந்து அதிகமாக வந்து இந்த விளக்கெண்ணெய் உருவாக்குறது, உற்பத்தி செய்கிறதுல இப்போது லீடிங்கில் இருக்குங்க. அதிகமாக நம்ம ஊரில் தான் சவுத் அமெரிக்கா அப்புறம் பார்த்தா ஆஃப்ரிக்காவோட அதிகமாக வந்து நம்ம ஊரில் தான் அதிகமாக இந்த விளக்கு எண்ணெய் castor oil ப்ரொடியூஸ் பண்ணுறதுல நம்பர் 1ல் இருக்குது இப்போது. ஸோ இந்த castor oil வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போதே நம்ம வீட்டில் எல்லாரும் சொல்கிறத நம்ம பார்த்துருக்கோம். விளக்கெண்ணெய் வந்து சாப்பிட்டேன்னா வயிற்று பிரச்சனையெல்லாம் சரியாகும், பூச்சியெல்லாம் வந்து சாகடிக்கும், அது வந்து நல்லது, க்ளீன் அவுட், நம்மளோட வயத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு விளக்கெண்ணெய் நம்ம அந்த காலத்துலேருந்தே நம்ம தாத்தா பாட்டி எல்லாமே வந்து அதை பயன்படுத்துவாங்க, நமக்கு தெரியும். அது வந்து ரொம்ப நல்லதுங்க. இண்டஸ்ட்ரெயினில் இருக்கக்கூடிய மசில் கான்ட்ராக்ஷன் சொல்லுவாங்க, அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுடைய இந்த விளக்கெண்ணெய் உதவும். அதே போல் நம்ம அந்த காலத்துலேருந்தே பார்க்குறது தொப்பிலில் வந்து நம்ம வந்து விளக்கெண்ணெய் வச்சுட்டு தூங்குறது சொல்லுவாங்க. நம்ம பாடி வந்து ரொம்ப அதிகமாக ஹீட்டாக இருக்குது, அதை வந்து அந்த ஹீட்டை குறைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளோட தாத்தா பாட்டி பெரியவங்க அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, விளக்கெண்ணெய் வச்சுக்கோ, விளக்கெண்ணெய் வந்து படுக்கிறதுக்கு போது தூங்க போகும்போது அந்த தொப்பிலில் வந்து கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு படுத்தாச்சுன்னா உங்களுக்கு வந்து பாடியோட ஹீட் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்மளுடைய ஐப்ரோஸ் அண்ட் ஐலாஷஸ் பெண்களுக்கு வந்து நல்லா அழகாக நிறைய வளரணும், திக்காக வரணும் அப்படின்னா ஐப்ரோஸ் அண்ட் ஐலாஷஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணுவாங்க. ஹீட்டு குறைக்கணும், கண்ணுக்கு மேலே கண்ணு வந்து ரெட்டாக இருக்குது, ரொம்ப வந்து இந்த கோடை காலத்தில் அங்கங்கே சுற்றிட்டு வெயில் அலைஞ்சிட்டு ரொம்ப சூடாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா விளக்கெண்ணெயை கொஞ்சம் எடுத்துட்டு கண்ணுக்குள்ளே விழாத அளவுக்கு மேலே அந்த ஐ லிட் இருக்கு இல்லைங்களா, ஐ லிட்டுக்கு மேலே நீங்கள் வந்து விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணிட்டு தூங்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்ணுக்கு கீழே வரக்கூடிய அந்த ஃபேட் ஃபார்மிங் அந்த மாதிரி அதிகமாக கருப்பு கலர் ஆகும், நிறைய பேருக்கு பிளாக் சர்க்கிள் வரும். அந்த மாதிரி பிளாக் சர்க்கிள் எல்லாம் வர்றது இந்த விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணுறதுனால குறைக்கும். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப திக் டெக்ஸ்சரில் இருக்கும். வந்து இது அந்த அந்த விளக்கெண்ணெயோட ஸ்மெல்லும் வேறு மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மெல் இருக்கும் விளக்கெண்ணெய்க்கு. ஸோ நீங்கள் வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு யோசிக்கிறீங்கன்னா நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் லூஸ் ஆகிடும், அது வந்து கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்கிறத நம்ம லூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் ஈக்குவலாக எடுத்து மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு உங்கள் தூங்குறதுக்கு பெட்டு பக்கத்தில் வச்சுட்டிங்கன்னா, நீங்கள் வந்து படுக்கிற நேரத்தில் நீங்கள் உங்களோட தொப்புளில் உடல் ஹீட்டை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு அப்ளை பண்ணலாம். கண்ணிலிருந்து வரக்கூடிய ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்காக நீங்கள் கண்ணுக்கு மேலே அண்ட் கண்ணுக்கு கீழே வந்து உள்ளே படாத அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஐப்ரோஸில் முடி வந்து திக்காக வளர்றதுக்கு, நம்மளோட கண்ணுக்கு ஐ ஷீல்டுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்மளுடைய முடியை வந்து அதிகமாக க்ரோத் அதிகப்படுத்துறதுக்கு நம்ம வந்து இந்த விளக்கெண்ணெய் castor oil நம்ம பயன்படுத்திக்கலாம். உங்களோட பாடி ஹீட் ஆயாச்சு, ரொம்ப சுற்றி இந்த வெயில் அலைஞ்சிட்டு வந்திருக்கிறீங்க, ஸோ அதுக்கு வந்து நம்ம முடி ஹேர் க்ரோத்துக்கும் இந்த castor oil ரொம்ப நல்லது. ஹீட்டை குறைக்கிறதுக்கு தலைக்கு கூட நம்ம இந்த castor oil அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படி அப்ளை பண்ணுறதுனா, நான் முதல்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், அப்புறம் அது கூட கொஞ்சம் விளக்கெண்ணெயை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் உச்சந்தலையில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிக்கலாம். உங்களுக்கு சைனஸ் ரிலேட்டடான ப்ராப்ளம் இல்லை வந்து கோல்டு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா நீங்கள் உச்சந்தலையில் அந்த castor oil விளக்கெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி அதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிட்டு காலையிலேயே ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். மைல்டு ஷாம்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹேருக்கும் நல்லது, உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய ஹீட்டு தணிக்கிறதுக்கு அது உதவும். இந்த மாதிரி வந்து ரொம்ப அருமை பெருமைகளை கொண்ட இந்த castor oil, இந்த விளக்கெண்ணெயை ஃபேஸுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், ஃபேஸ் க்ளோவுக்கு நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆயிலில் வந்து ஃபேஸில் வந்து நிறைய இருந்ததுன்னா பாக்டீரியாஸ் இருக்கும், நம்மளுடைய ஸ்கின்னுக்கு கீழே வந்து ஆக்சுவலி வந்து ஃபங்கஸ் பாக்டீரியா எல்லாம் வந்து ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளக்கெண்ணெயை வந்து I mix with some coconut oil, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ணுவேன். கோகோனட் ஆயில் இல்லைன்னா நான் வந்து ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணுவேன். ஆல்மண்ட் ஆயிலில் சம்டைம்ஸ் I add நல்லெண்ணெய் ஆல்சோ. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டு வச்சுப்பேன். ஒவ்வொரு அந்த என்ன அவைலபிலிட்டி இருக்கோ, என்ன ஆயில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் அதை மிக்ஸ் பண்ணி வச்சுப்பேன். இந்த நான் சொல்கிறது வந்து இந்த ஃபேஸுக்கு போடுறது அப்படின்றது தயவு செய்து பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கணும், போடவே கூடாது. பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஆயில் ப்ரொடக்ஷன் அதிகமாக ஃபேஸில் வர்றதுனால நிறைய வந்து அந்த பிம்பிள்ஸ் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கு மேலே திருப்பி திருப்பி நம்ம வந்து அந்த ஆயில் அப்ளை பண்ணி இது பண்ணுறதை பண்ணவே கூடாது. தலையில் கூட பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க நம்ம பார்த்துருக்கோம், நிறைய நேரம் எண்ணெய் ஊற வைக்கக்கூடாது. அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு 15 to 20 minutes வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி விட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. So it is not advisable for pimples இருக்கிறவங்களுக்கு. ஸோ பிம்பிள்ஸ் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த எண்ணெயை வந்து வச்சுருப்பேன். நான் மேக்கப் ரிமூவ் பண்ணுறது கூட இந்த எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். Castor oil plus coconut oil ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் போட்டு வச்சுப்பேன். அதை எடுத்து அதை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மேக்கப் ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு சின்ன மசாஜ் கொடுத்துருவேன் என்னோடய ஃபேஸுக்கு. ஸோ ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது. இந்த castor oil பார்த்தீங்கன்னா நல்லா க்ளோ கொடுக்குது, மாய்ஸ்சர் நல்லா ஸ்கின் வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுருக்குது. காலையில் மார்னிங் நம்ம நைட் அப்ளை பண்ணிவிட்டு அது காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது ரொம்ப நல்லா ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்கின்னை பார்க்குறதுக்கே நல்ல ஒரு க்ளோவாக நல்ல ஒரு அழகாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் கேர்ள்ஸுக்கு நம்ம வந்து மார்க்கெட்டில் விற்கக்கூடிய க்ரீம்ஸு, மாய்ஸ்சரைசிங் க்ரீம்ஸ் எல்லாம் நம்ம வந்து எக்கச்சக்கமாக செலவு பண்ணி வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கு பதிலாக நம்ம ஊரில் இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய நேச்சுரல் போட்டோக்ஸாக இருக்கக்கூடிய இந்த castor oil நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய ஸ்கின் அப்படியே பள பள பளன்னு பளபளக்கும். உங்களுடைய பாடியில் கூட நீங்கள் அப்ளை பண்ணி இதை குளிச்சுக்கலாம். நல்லா வந்து இதில் கொஞ்சம் உங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்குமோ அந்த எண்ணெயை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Castor oil use பண்ணுறதுனால கண்ணுக்கு மேலே வைக்கிறதுனால ஹீட் குறையுன்றதை பார்த்தோம். கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய பஃப்னஸ் வந்து ஏஜ் ரிலேட்டடாக இருக்கட்டும், தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால இருக்கட்டும், நீங்கள் அந்த பஃப்னஸ் குறைக்கிறதுக்கு கண்ணுக்கு கீழே வந்து அந்த டார்க் சர்க்கிள் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த castor oil use பண்ணிக்கலாம். இன்னும் இந்த castor oil பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரை லிப்ஸ் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வெயிலெல்லாம் சுற்றிட்டு நேச்சுரலாகவே சில பேருக்கு ட்ரை லிப்ஸ் இருக்கும். நீங்கள் கண்டினியூஸாக அந்த ட்ரை லிப்ஸ் மேலே நம்மளோட விளக்கெண்ணெயை ரெகுலராக தடவிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ட்ரை லிப்ஸ் பிரச்சனையெல்லாம் அப்படியே தீர்ந்துடும். கண்டினியூஸாக இதை நான் ஏதோ சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் இது வந்து இந்த வீடியோக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இதை யூஸ் பண்ணிவிட்டு இதோட என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இருந்து தான் நான் ஷேர் பண்ணுறேன். இது கீழே கமெண்ட்ஸில் வரும்போது நீங்கள் படித்து பாருங்கள். நிறைய பேர் வந்து இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது அவங்களே அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணுவாங்க. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம இந்தியன்ஸுக்கு தெரியாத இந்த சீக்ரெட்ஸ், இந்த மாதிரி நேச்சுரல் போட்டோக்ஸ், இது வந்து இந்த விளக்கெண்ணெயில் நம்ம ஊர் விளக்கெண்ணெயில் இவ்வளோ மகத்துவமா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, ஃபாரினர்ஸ், ஃபாரின்ல இருக்கக்கூடிய லேடிஸ், அவங்க வந்து இந்த நேச்சுரல் போட்டோக்ஸ் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு விளக்கெண்ணெய் அதிகமாக அவங்களுடைய ஃபேஸுக்கு, அவங்களுடைய இன்டெஸ்டைன் வயிற்றுக்கு உள்ளே எடுத்துக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது தான் வந்து இப்போ நான் ரீசெண்ட் டைமில் படித்தேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. பரவாயில்லையே, நம்ம வந்து நான் ஒன்ஸ் வந்து when I started like ஒரு ப்ராடக்டில் வந்து அந்த விளக்கெண்ணெயோட ஸ்மெல் வந்துச்சு, இதை நான் வந்து நான் யூஸ் பண்ணுற விஷயமாச்சே அப்படின்னு கம்மியாக யூஸ் பண்ணிட்டு இருந்த விளக்கெண்ணெயோட அந்த யூசேஜ் நான் வந்து அதுக்கு பிறகு நான் அதிகமாக்கின பிறகு இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி உள்ள ஒரு அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் வெளிநாடுகளில் இருக்கிறவங்க இந்த விளக்கெண்ணெய் castor oil அதிகமாக வந்து அவங்களுடைய ஸ்கின்னுக்காக, அவங்களுக்கு சுருக்கங்கள் வராமல் இருக்கிறதுக்கு, முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட இங்கே இந்த இடத்துல சுருக்கம் வரும், கண்ணுக்கு பக்கத்தில் இங்கே சுருக்கம் வரும், இந்த மாதிரி இங்கே சுருக்கம் வரும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற இடத்துல நம்ம நல்லா வந்து இந்த விளக்கெண்ணெயை போட்டு நல்லா மசாஜ் பண்ணியாச்சுன்னா நமக்கு வந்து அந்த சுருக்கங்கள் காணாமல் போகிறது நமக்கு தெரிஞ்சிரும். ஸோ நம்ம வந்து நேச்சுரலான ஒரு ப்ராடக்ட் நமக்கு அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் நம்மளால் வாங்கக்கூடிய, நம்ம ஊரில் அவைலபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த castor oil, இந்த விளக்கெண்ணெய்ன்றது. ஸோ இந்த விளக்கெண்ணெயை நம்ம பயன்படுத்துறதை விட்டுட்டு பல ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு டாக்டர்கிட்ட, ஒரு காஸ்மெட்டாலஜிஸ்ட் கிட்ட போயிட்டு, இல்லை வந்து ஒரு பியூட்டி அதிகப்படுத்தக்கூடிய யாரோ ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக போயிட்டு அதில் என்ன இருக்குன்னே நமக்கு தெரியாது. அதை நம்ம பாடியில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய இந்த நேச்சுரலாக இருக்கிற இந்த நேச்சுரல் போட்டாக்ஸ் நம்மளுடைய விளக்கெண்ணெயை பயன்படுத்தி நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை குறைக்கலாம். நம்ம பாடியில் எங்கேயாச்சும் ட்ரைனஸ், ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மாய்ஸ்சர் பண்ணுறதுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு கீழே இருக்கக்கூடிய பஃப்னஸ், அப்புறம் வந்து கண்ணு கீழே வரக்கூடிய டார்க் சர்க்கிள், அப்புறம் வந்து ஹீட்டு, இது எல்லாத்தையும் ஹேர் க்ரோத்துக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த விளக்கெண்ணெய் ரொம்ப நல்லது. castor oil ட்ரை லிப்ஸ்க்கு யூஸ் பண்ணுறதை பற்றி நம்ம பார்த்தோம். ஏன் நான் வந்து ட்ரை லிப்ஸுக்கு castor oil use பண்ண சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மோஸ்ட் ஆஃப் the நம்மளுடைய லிப்ஸ்டிக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, லிப் க்ளோஸஸ், அதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா castor oil இருக்குங்க. அதிசயமாக இருக்குல்ல. வீட்டில் இருக்கும்போது நைட் டைமில் நம்ம வந்து வெறும் castor oil நம்ம வந்து லிப்ஸில் அப்ளை பண்ணிட்டு படுக்கலாம். நிறைய பேர் வந்து castor oil அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, நான் as I discuss before, நம்மளுடைய castor oil எடுத்து நம்ம பயன்படுத்துறது வந்து it is very திக். அதனால அந்த திக்னஸ்னால நிறைய பேர் அதை யூஸ் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. அதுக்கான ரெமெடி, அதுக்கு எப்படி பண்ணணும், அதுக்கு என்ன ஒரு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணணுன்றதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அது என்ன பண்ணணும்னா நம்ம வந்து கோகனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த castor oil விளக்கெண்ணெய் நம்ம யூஸ் பண்ணணும்னா முதல்ல வந்து நமக்கு வந்து அது எங்கே கிடைக்குது, நம்ம எங்கே வாங்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கோல்டு ப்ரெஸ் நல்லா க்ளீனாக நமக்கு வந்து நம்ம இப்போ தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாம் கடையில் வாங்குறோம் இல்லையா, அதே மாதிரி நல்ல ஒரு கோல்டு ப்ரெஸ்டு castor oil தான் நம்ம யூஸ் பண்ணணும். தயவு செய்து ப்ரெக்னென்ட் உமன்ஸ் வந்து இதை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து நம்மளோட வயிற்றில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாம் அழிக்கிறதுக்காக நம்ம அதை பயன்படுத்திட்டு வர்றதுனால ப்ரெக்னென்ட் உமன்ஸ் வந்து கண்டிப்பாக இதை அவாய்ட் பண்ணணும்.